நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
உலகின் முன்னணி செய்தி நிறுவனங்களில் ஒன்றான BBC கடும் நிதி நெருக்கடியை சந்தித்து வருகிறது. இதன் காரணமாக நிறுவனத்தின் செலவினங்களை குறைக்கும் நடவடிக்கையாக BBC 500க்கும் அதிகமான பணியாளர்களை குறைக்க இருப்பதாக அறிவித்துள்ளது. அடுத்த 20 மாதங்களில் இந்த பணி நீக்க நடவடிக்கையை எடுக்க உள்ளதாக கடந்த செவ்வாய்க்கிழமை தெரிவித்தது. BBC நிறுவனத்தின் செலவினங்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையாக தனது நிறுவனத்தில் வேலை பார்க்கும் பணியாளர்களின் எண்ணிக்கையை குறைக்க முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் கிடைக்கும் நிதியை தற்போதைய மாறிவரும் ஊடக சூழலுக்கு ஏற்ப பிபிசியை தயார்படுத்துவதற்கு பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. பிரிட்டனில் இருக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் தொலைக்காட்சி பார்க்கும் மக்களிடமிருந்து வசூலிக்கப்படும் தொகையை வைத்து செயல்படும் நிறுவனம்தான் BBC. இந்த தொகையை லைசன்ஸ் ஃபீ என்று கூறுவார்கள். இந்த கட்டணத்தை வைத்தே BBC தனது செய்திகள், நிகழ்ச்சிகள் போன்றவற்றை தயாரித்து ஒளிபரப்பி வருகிறது. ஆனால் சமீப காலங்களில் தொலைக்காட்சியை பார்க்கும் பழக்கம் குறைந்து அதற்கு பதிலாக மக்கள் ஸ்ட்ரீமிங் சேவைகளை அதிகம் பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். இதனால் பிபிசிக்கு கிடைக்கும் வருமானத்தில் குறைவு ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொரு யூகே குடும்பமும் செலுத்தும் வருடாந்திர கட்டணத்தை பெரிதும் நம்பியிருக்கும் BBC ஸ்ட்ரீமிங் மற்றும் பிற சேவைகளுக்கு மக்கள் மாறியதன் காரணமாக நிதி சிக்கலில் சிக்கி தவித்து வருகிறது. இதன் காரணமாக மார்ச் 2026ஆம் ஆண்டிற்குள் 50 பணி நீக்கங்களை செய்ய இருப்பதாக அறிவித்துள்ளது BBC. கடந்த 5 ஆண்டுகளில் 10% பணியாளர்களின் எண்ணிக்கையை ஏற்கனவே BBC குறைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதாவது இந்நிறுவனத்தில் வேலை பார்க்கும் சுமார் 2000 ஊழியர்களை பணி நீக்கம் செய்துள்ளது. செவ்வாய்க்கிழமையன்று BBC வெளியிட்ட அதன் வருடாந்திர ஆண்டு அறிக்கையில் இந்த மாற்றங்கள் குறித்து விவரித்த BBC, பார்வையாளர்களை இருக்கும் இடத்திற்கு சென்றடைய தங்கள் டிஜிட்டல் அணுகுமுறையை மேம்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அதன் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தது. BBC தனது நிதி நெருக்கடியை சமாளிக்கவும் தற்போது உள்ள தொழில்நுட்ப மாற்றங்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளவும் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. இதன் மூலம் சேமிக்கப்படும் பணத்தை மக்களுக்கு அதிக பயனுள்ள செய்தி மற்றும் நிகழ்ச்சிகளை உருவாக்க பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.